கர்த்தரும் வல்லமை பொருந்தின ராஜனுமாயிருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே ஒவ்வொருவருடைய வாழ்விலும் தம்முடைய மகத்துவமுள்ள கிரியைகளையும் வல்லமையும் வெளிப்படுத்தி அதிசயங்களை செய்வாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் உன்னத பாட்டின் புஸ்தகம் 3வது அதிகாரம் அதன் 4வது வசனம். அவர், நான் என் தாயின் வீட்டிலும் என்னை பெற்றவளின் அறையிலும் கொண்டு வந்து விடுமட்டும் விடாமல் பற்றி கொண்டேன் என்று இந்த சுனமித்தியாள் சொல்லுவதை நாம் இங்கே வாசித்தருகிறோம். அந்த இடத்துல அங்கே தாயின் வீடு, என்னை பெற்றவளின் வீடு என்று சொல்லி அங்கே சொல்லப்படுகிறது. இது ஒரு சுதந்திரமான ஆசீர்வாதமான நன்மையான பாதைக்கு கொண்டு வந்து விடுகிறது வரைக்கும் கர்த்தரை விடாமல் பற்றி கொண்டேன் என்று இந்த நபர் சொல்லுவதை நாம் காண முடிகிறது. இன்றைக்கு நாம் கர்த்தரை பிடித்து கொண்டிருக்கிறோம். கர்த்தர் நம்மை பற்றி பிடித்து நம்மை வழிநடத்தி கொண்டு வருகிறார். இந்த வழியிலே ஏராளமான நெருக்கடிகள் உண்டு. இந்த சுனமித்தியாளும் நேசரை தேடி அவள் அலைந்த பொழுது பல நெருக்கடிகளை சந்திக்கிறாள், பல அவை தடைகளை தாண்டுகிறாள். ஆனாலும் தன்னுடைய சுதந்திர விகிதத்திற்கு இந்த நேசர் தன்னை கொண்டு விடுவதற்காக அவள் விடாமல் பற்றி கொள்ளுவதை நாம் காண முடிகிறது. மனிதனை அல்ல விடாமல் பற்றி கொள்ளுவது, மனிதனை அல்ல துரத்தி துரத்தி பற்றி கொள்ளுவது, அவைகளெல்லாம் ஒரு நிலை வரும் பொழுது நம்மை விட்டு வெகு தூரம் அகன்று சென்று விடுவார்கள். ஆனால் நம்மோடு கூட நம்முடைய சுதந்திர விகிதத்திற்கு நடத்தி சென்று அதை சுதந்திரிக்க செய்கிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் நம்மோடு கூட வருவார். அவரைத்தான் நமக்கு வாழ்வை அவை சரிப்படுத்தி வாழ்விலே பல நன்மைகளையும் இன்பங்களையும் அளிக்கிற அந்த நேசரைத்தான் நம்முடைய வாழ்விலே விடாமல் உறுதியாய் பற்றி கொள்ள வேண்டும். எந்த சூழ்நிலைகளிலும், எந்த தேவைகளிலும், எந்த காலகட்டத்திலும், எந்த மனிதர்களிடத்திலும் கர்த்தரை விட்டுவிடாமல் அவர் என்னை அந்த சுதந்திர விகிதமான பலனுக்குள் என்னை நடத்துகிறது வரைக்கும் நான் விடாமல் பற்றி கொண்டேன் என்று சொல்லி வேதம் இன்றைக்கு வாசிக்கிறோமே. வேதம் சொல்லுகிறது. ஏசாயா 26:3 வாசிக்கும் பொழுது, உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்து கொள்ளுவீர் என்று சொல்லி அங்கே வாசிக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, கர்த்தரை உறுதியாய் பற்றி கொள்ளுகிற ஒரு நிலை இன்றைக்கு நம்முடைய வாழ்விலே இருக்கட்டும். ஆமென். அவர் என்னை அந்த சுதந்திரமான பலனை நான் சுதந்திரித்து கொள்ளுகிறது வரைக்கும் கர்த்தரை நான் விடாமல் பற்றி கொள்ளுவேன், என் ஆத்தும நேசரை நான் விடாமல் பற்றி கொள்ளுவேன் என்கிற உறுதிப்பாடு நம் ஒவ்வொருவருக்கும் வரட்டும். அந்த உறுதியின்படியே கர்த்தர் நம்முடைய வாழ்வில் அவருடைய சுதந்திரமான நன்மைகளை தந்து நம்மை மகிழ பண்ணுவாராக. ஆமேன், ஆமேன். செபிப்போம். பரலோகத்து நல்ல ஆண்டவரே, நல்ல இந்த காலை நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. ராஜா ஆண்டவரே, இந்த உலக மனிதர்கள் எல்லாரும் நிலைமைக்கேற்ற மாறிக்கொண்டே இருப்பார்கள். மாறாதவராகிய எங்கள் வாழ்வின் எல்லா வழித்தடத்திலும் ஆண்டவரை கூடவே இருந்து நடத்துகிற உன்னதமான தேவனை நாங்கள் விடாமல் பற்றி கொள்ளுகிற மனப்பக்குவத்தை தாரும். எங்கள் சுதந்திரத்திற்குரிய பங்கிலே கர்த்தர் எங்களை கொண்டு விடுகிறது வரைக்கும், அந்த வேளை வருகிறது வரைக்கும் உம்மை எந்த காலத்திலும் எந்த மனிதர்களிடத்திலும் எந்த சூழ்ச்சியிலும் எந்த பயங்கரங்கள் நடுவிலும் விட்டு விடாதபடி உறுதியாய் பற்றி கொண்டு உம்மையே சார்ந்திருக்க கர்த்தர் கிருபையை தாரும். அப்படிப்பட்டவர்களை சுதந்திரமாகிய பலனை தந்து மகிமைப்படுத்துகிறீர், அதற்காய் ஸ்தோத்திரம். எல்லா இடத்திலும் மகிமைப்படுத்துகிறீர், அதற்காய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.